வணக்கம். மனித முடியை கொண்டு CHOCOLATE தயாரிக்கப்படுகிறதா என்பது குறித்த இன்னும் தெளிவான கேள்விகள் நிறைய இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான பதிலாக நாம் இந்த வீடியோ பதிவை காணவிருக்கிறோம். மனித முடியை கொண்டு நேரடியாக சாக்லேட்டுகள் தயாரிக்கப்படுவதில்லை. மாறாக மனித முடியில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் ஒரு வேதிப்பொருளான எல்-சிஸ்டைன் சில உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்கிறார்கள். எல்-சிஸ்டைன் என்றால் என்ன? எல்-சிஸ்டைன் என்பது ஒரு அமினோ அமிலம். அமினோ அமிலங்கள் புரதங்களின் அடிப்படை கட்டுமான பொருட்கள். இது கோதுமை மாவை மென்மையாக்க, ரொட்டி மற்றும் பேக்கரி தயாரிப்புகளின் அமைப்பை மேம்படுத்த மற்றும் சில சமயங்களில் சுவையூட்டியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. எல்-சிஸ்டைன் மனித முடி, வாத்து மற்றும் கோழி இறகுகள், பன்றியின் முடிகள் மற்றும் பிற விலங்குகளின் புரத மூலங்களில் இருந்து பிரித்தெடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அல்கயி போன்ற நுண்ணுயிர்களிலிருந்தும் செயற்கை முறைகளிலும் இதை உற்பத்தி செய்ய முடியும். தற்பொழுது பெரும்பாலான வணிக ரீதியான எல்-சிஸ்டைன் நுண்ணுயிரி நொதித்தல் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்ததா CHOCOLATE எல்-சிஸ்டைன் மூலம் தயாரிக்கப்படுகிறதா என்று கேட்டால், CHOCOLATE தயாரிப்பில் எல்-சிஸ்டைன் சேர்க்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. சாக்லேட்டின் பாரம்பரிய செய்முறையில் கோகோ, சர்க்கரை, கோகோ பட்டர், பால் மற்றும் வெண்ணிலா போன்ற பொருட்கள் மட்டுமே அடங்கும். எல்-சிஸ்டைன் சாக்லேட்டின் சுவையையோ அமைப்பையோ நேரடியாக மேம்படுத்துவதாக கருதப்படுவதில்லை. இருப்பினும் மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் சாக்லேட்டில் வேறு ஏதேனும் ஒரு பதப்படுத்தும் பொருள் அல்லது செயற்கை சுவையூட்டி சேர்க்கப்பட்டால் அதில் எல்-சிஸ்டைன் சிறிய அளவில் இருக்கலாம். ஆனால் இது சாக்லேட்டின் ஒரு அத்தியாவசிய மூலப்பொருள் அல்ல. சரி, இது ஏன் மனித முடியிலிருந்து CHOCOLATE தயாரிக்கப்படுதுன்னு தகவல் பரவியது அப்படின்னு சொல்லி கேட்டால், சில உணவுப் பொருட்களில் குறிப்பாக ரொட்டி, பிஸ்கெட், சில இனிப்பு வகைகள் எல்-சிஸ்டைன் பயன்படுத்தப்படுவதால் அது சாக்லேட்டிலும் பயன்படுத்தப்படலாம் என்ற தவறான புரிதல் ஏற்பட்டிருக்க கூடும் என்கிறார்கள். மனித முடி போன்ற மூலங்களிலிருந்து இது எடுக்கப்படுவதால் மனித முடியால் CHOCOLATE செய்யப்படுகிறது என்ற தகவல் ஒரு வதந்தியாக அல்லது தவறான தகவலாக பரவியிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். சுருக்கமாக சொன்னால், நேரடியாக மனித முடியை கொண்டு சாக்லேட்டுகள் தயாரிக்கப்படுவதில்லை. மனித முடியில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் எல்-சிஸ்டைன் என்ற அமினோ அமிலம் சில உணவுப் பொருட்களில் ஒரு பதப்படுத்தும் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. சாக்லேட்டில் எல்-சிஸ்டைன் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மேலும் அது சாக்லேட்டின் அத்தியாவசிய மூலப்பொருளும் அல்ல என்பதுதான் இதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய கருத்து நண்பர்களே. CHOCOLATE கோகோ விதைகள் என்ற விதை மூலம் தயாரிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. சரி, அந்த கோகோ விதைகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இங்கிலீஷில் தியோப்ரோமோ கோகோ காய்களுக்குள் இருக்கும் விதைகளாகும். இவைதான் CHOCOLATE மற்றும் கோகோ பவுடர் தயாரிப்பதற்கான மூலப்பொருளாக கருதப்படுகிறது. அதை பற்றி பார்க்கும்பொழுது கோகோ மரத்தை பற்றி பார்க்கலன்னா அது நமக்கு தெரியாமல் போயிடும். கோகோ மரம் பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள வெப்பமண்டல பகுதிகளில், குறிப்பாக மேற்கு ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் வளரும் ஒரு சிறிய வகை மரமாகும். தியோப்ரோமோ கோகோ என்ற தாவரவியல் பெயர் கடவுளின் உணவு என்று பொருள்படுகிறது. கோகோ காய்கள் மற்றும் விதைகள். கோகோ மரத்தில் பழுத்த காய்கள் பெரியவை, கால்பந்து அல்லது ரக்பி பந்தின் வடிவில் இருக்கும். இவை மரத்தின் தண்டு மற்றும் கிளைகளில் ஒட்டி கொண்டிருக்கும். ஒரு காயின் நிறம் பழுத்ததும் பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிறமாக மாறும். இந்த காயின் உள்ளே ஒரு வெள்ளை நிற சதைப்பற்றுள்ள கூழ், அதாவது ஆங்கிலத்தில் பல்ப் என்று சொல்லுவார்கள். அதற்குள் சுமார் 20 முதல் 60 கோகோ விதைகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். விதைகளின் தன்மை. புதிதாக பறிக்கப்பட்ட கோகோ விதைகள் சுவையாக இருக்காது என்று சொல்கிறார்கள். அது கசப்பாகவும் புளிப்பாகவும் இருக்குமாம். இவை சாக்லேட்டாக மாறுவதற்கு முன் பல படிகளை கடக்க வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் புளிக்க வைத்தல், உலர்த்துதல், வறுத்தல், அரைத்தல் போன்றவை. இந்த படிகள்தான் விதைகளுக்கு அதன் தனித்துவமான சுவையையும் மணத்தையும் கொடுக்கின்றன. சுருக்கமாக சொன்னால் கோகோ விதைகள் என்பவை கோகோ மரத்தின் காய்களிலிருந்து பெறப்படும் ஒரு கசப்பான விதைகள். இவை பல்வேறு செயலாக்கங்களுக்கு பிறகே நாம் உண்ணும் சுவையான CHOCOLATE மற்றும் கோகோ பவுடராக மாறுகின்றன. சரி வாங்க நண்பர்கள், இப்போ CHOCOLATE எப்படி தயாரிக்கப்படுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருவோம். அப்போனா தான் நம்மளோட டவுட் கிளியர் ஆகும். அப்படி இல்லைனாக்கா கிளியர் ஆகாது இல்லையா? அதனால் CHOCOLATE எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு 11 படிநிலைகளில் CHOCOLATE தயாரிக்கப்படுகிறது நண்பர்களே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கோகோ அறுவடை, அதாவது கோகோ விதைகளை வந்து அறுவடை பண்ணணும். அடுத்தது புளிக்க வைக்கணும். அடுத்ததாக காய வைக்கணும், உலர்த்துதல். அடுத்ததாக வந்து வறுத்தெடுக்கணும். அதுக்கப்புறம் அதை நசுக்குதல் மற்றும் காற்றோட்டம். அடுத்ததாக வந்து கிரைண்டிங் பண்ணணும், அரைத்தல். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸிங், அழுத்துதல். அடுத்தது கலவை, மிக்சிங். அடுத்தது கான்ச்சிங், கடைசியாக வந்து டெம்பரிங். அதுக்கு அடுத்ததாக வார்ப்படம் மற்றும் பேக்கிங், அதாவது ஆங்கிலத்தில் மோல்டிங் அண்ட் பேக்கிங் என்று சொல்வார்கள். ஸோ இந்த 11 படிநிலைகள் தான் சாக்லேட்டுகள் தயாரிப்பதற்கு முக்கிய ஊன்றுகோலாக இருக்கிறது நண்பர்களே. கோகோ மரங்களில் இருந்து பழுத்த கோகோ காய்கள் அறுவடை செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு காயிலும் சுமார் 30 முதல் 40 கோகோ விதைகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அறுவடை செய்யப்பட்ட கோகோ காய்களில் இருந்து விதைகள் தனியாக பிரிக்கப்பட்டு பெரிய தொட்டிகள் அல்லது வாழை இலைகளில் குவித்து வைக்கப்படுகின்றன. 2 முதல் 7 நாட்கள் வரை இந்த விதைகள் புளிக்க வைக்கப்படுகின்றன. இந்த செயல்முறை சாக்லேட்டுக்கு தனித்துவமான சுவையையும் மணத்தையும் கொடுக்கிறது. புளிக்க வைக்கப்பட்ட அந்த விதைகள் சூரிய ஒளியில் அல்லது இயந்திரங்களை பயன்படுத்தி நன்கு உலர்த்தப்படுகின்றன, அதாவது காய வைக்கப்படுகின்றன. இது விதைகளில் உள்ள ஈரப்பதத்தை குறைத்து அவற்றின் ஆயுளை நீட்டிக்கச் செய்கிறது. உலர்த்தப்பட்ட கோகோ விதைகள் குறிப்பிட்ட வெப்பநிலையில் வறுக்கப்படுகின்றன. இது விதைகளின் சுவையை மேலும் மேம்படுத்துகிறது மற்றும் அவற்றின் மேல் தோலை நீக்க உதவுகிறது. நசுக்குதல் மற்றும் காற்றோட்டம். வறுத்த கோகோ விதைகள் நசுக்கப்பட்டு அவற்றின் கடினமான மேல் தோல் நீக்கப்படுகிறது. இந்த செயல்முறைக்கு பிறகு கிடைக்கும் கோகோ துண்டுகள் கோகோ நிப்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. கோகோ நிப்ஸுகள் அதிக சக்தி வாய்ந்த இயந்திரங்களில் அரைக்கப்பட்டு கோகோ லிக்வர் என்ற திரவமாக மாற்றப்படுகின்றன. கோகோ நிப்ஸில் உள்ள கொழுப்பு கோகோ உருகி இந்த திரவ நிலைக்கு மாறுகிறது. கோகோ லிக்வரிலிருந்து கோகோ பட்டர் மற்றும் கோகோ கேக் ஆகியவற்றை பிரிக்க அதை அழுத்துகிறார்கள், அதை பிரஸ்ஸிங் பண்றார்கள். கோகோ கேக் பின்னர் கோகோ பவுடராக அரைக்கப்படுகிறது. கோகோ லிக்வர் அல்லது கோகோ பவுடர், கோகோ பட்டர், சர்க்கரை, பால் பவுடர், பால் சாக்லேட்டாக இருந்தால் பால் சேர்க்கப்படுகிறது மற்றும் பிற சுவையூட்டிகள், வெண்ணிலா போன்றவை ஒரு பெரிய கலப்பான் இயந்திரத்தில் ஒன்றாக கலக்கப்படுகின்றன. அடுத்ததாக கான்ச்சிங். இது CHOCOLATE தயாரிப்பில் ஒரு மிகவும் முக்கியமான படியாக கருதப்படுகிறது. கலக்கப்பட்ட CHOCOLATE கலவை கான்ச் என்ற சிறப்பு இயந்திரத்தில் பல மணி நேரம் அல்லது பல நாட்கள் வரை மெதுவாக கலக்கப்பட்டு தேய்க்கப்படுகிறது. இது சாக்லேட்டின் சுவையை மெருகேற்றி மிருதுவான அமைப்பை கொடுக்கிறது. மேலும் தேவையற்ற அமிலத்தன்மையை நீக்குகிறது.
காஞ்சி செய்யப்பட்ட சாக்லேட் கலவை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் சூடுபடுத்தப்பட்டு பின்னர் குளிர வைக்கப்படுகிறது. இந்த செயல்முறை சாக்லேட் பளபளப்பாகவும் உருகாமல் இருக்கவும் உடைக்கும் போது மிருதுவாகவும் இருக்க உதவுகிறது. டெம்பர் செய்யப்பட்ட சாக்லேட் அச்சுக்களில் ஊற்றப்பட்டு குளிரூட்டப்பட்டு திட்டப்படுத்தப்படுகிறது. பின்னர் சாக்லேட் பார்கள் அல்லது துண்டுகளாக பேக் செய்யப்படுகின்றன. இந்த வழிமுறைகள் தான் சாக்லேட் செய்யப்படுகிறது நண்பர்களே. ஆகவே மனித முடியில் இருந்து சாக்லேட்டுகள் தயாரிக்கப்படவில்லை என்று இந்த வீடியோ பதிவின் மூலம் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.